சேலத்திற்கு வந்த நடிகை டாப்சியை காண ரசிகர்கள் கூட்டம் திரண்டதால் போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். கூட்டத்தில் நடிகை டாப்சியின் கையை பிடித்து ரசிகை ஒருவர் இழுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் ஸ்வர்ணபுரியில் தனியார் நகைக்கடை திறப்பு விழாவிற்கு ஆடுகளம் திரைப்பட நடிகை tapsee வந்திருந்தார். அவரை காண்பதற்காக காலை முதலே சாலையின் இருபுறமும் ரசிகர்கள் கூட்டம் வரிசை கட்டி நின்றது. கடை திறப்பு விழா முடிந்து tapsee வெளியே வந்தபோது அங்கு ரசிகர்களும் திருநங்கையர்களும் போட்டி போட்டு tapsee அருகில் நெருங்க முயன்றனர். கூட்டத்தில் ஒரு பெண் திடீரென டாப்சியின் கையை பிடித்து இழுத்துள்ளார். பாதுகாப்பிற்கு நின்ற போலீசாரை தள்ளினர். அதையடுத்து கூட்டத்தை கலைக்க போலீசார் லேசாக தடியடி நடத்தியுள்ளனர். கூட்ட நெரிசலில் சிக்கிய tapsee ஒரு வழியாக போலீசார் மீட்டனர். அதன் பின் வேகமாக காரில் ஏறிய tapsee உடனடியாக தங்கியிருந்த ஓட்டலுக்கு புறப்பட்டார். சேலத்திற்கு வரும் முன்னணி நடிகைகளை பார்க்க ஆளாய் பறக்கும் கூட்டமும் போலீசார் தடியடி நடத்தி கலைப்பதும் சகஜமாகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் தனியார் ஜவுளி கடை திறப்பு விழாவிற்கு நடிகை நயன்தாரா வந்திருந்தார். நயன்தாராவை பார்ப்பதற்காக ரசிகர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் நின்றது. இதனால் போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். வேடிக்கை பார்க்க வந்த பொதுமக்களும் காயம் பட்டு ஓட்டம் பிடித்த சம்பவம் நடந்தது நினைவிருக்கலாம்.